வணக்கம். திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் காலை ஏழு மணி அளவில் கற்பது tamil பகுதியில் குறளின் குரலாய் உங்களோடு ஒலிக்கிறோம். சண்டை வந்துடுது, பிரிவு, ஆனால் திரும்பவும் வர்றாரு, சேர்த்திக்கலாமா வேண்டாமா? என்ன அடிப்படையில் சேர்த்திக்கிறது அல்லது என்ன அடிப்படையில் வேணான்னு விட்டுறது, இது புரியலையே அப்படின்னு வள்ளுவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார். வள்ளுவர் அவர்கிட்ட கேட்டார், நீ நிறைய பேரை சுற்றமாக உடைய ஒரு இயல்பு இருக்கிறதா உனக்கு, நீ வேந்தனா அப்படின்னார். வேந்தன்னா தலைவனா, தலைவன்னா சராசரி மனிதருடைய நிலைமையிலும் மேம்பட்டவன் தலைவன். பத்து பேருக்கா இருக்கலாம், நூறு பேருக்கா இருக்கலாம், ஆயிரம் பேருக்கா இருக்கலாம், இன்னும் மேலேயா இருக்கலாம். நீ தலைவனா? இல்லை, ஆனா தலைவனாகணும்னு விரும்புகிறேன், தலைவனாகிறவதற்கான குணங்கள் என்கிட்ட இருக்குன்னு வள்ளுவர்கிட்ட இவர் சொல்றார். உடனே வள்ளுவர் சொல்றார், சண்டை போட்டுக்கிட்டு போன ஒருத்தன் திரும்பவும் உங்ககிட்ட வர்றான்னா அவனை சேர்த்திக்கிறதுக்கு சில அடிப்படை இருக்கு. உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணி கொளல். இழைத்து இருந்து எண்ணி கொளல். சண்டை வந்துருச்சு, பிரிஞ்சு போயிட்டாங்க, பெரிய சண்டை, வேணாம். கிராமத்துல சண்டை போட்டுக்குவாங்க, பார்த்துருக்கீங்களா? இனிமேல் என்னோட சாவுக்கு நீ வராதே, உன் சாவுக்கு நான் வர மாட்டேன். ஏன்னா யார் முன்னாடி போவாங்கன்னு தெரியாது. இந்த வாழ்க்கையினுடைய நாடகத்தினுடைய விளையாட்டை பார்ப்பீர்களா? பிறப்பினுடைய வரிசை தெரியும், ஆனால் இறப்பினுடைய வரிசை அதே மாதிரி இருக்குமா? கிடையாது. யார் வேணா எப்ப வேணா போயிடலாம். அதானே இந்த வாழ்க்கை நாடகத்தினுடைய விபரீத விளையாட்டு. சீனியாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மூத்தவர், இளையவர். முதலிலே பிறந்தவர் மூத்தவர், பின்னாடி பிறந்தவர் இளையவர். ஆனால் அதன்படித்தான் வாழ்க்கையினுடைய முடிவும் இருக்கிறதா? இல்லை. உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை, ஒரு காரணத்துக்காக திரும்பவும் வர்றான், சண்டை போட்டுக்கிட்டவங்க உங்ககிட்ட வராங்க, நீங்க வேந்தன், அந்த கருத்து முக்கியம். நீங்க வேந்தனா சராசரி மனிதனாங்கிறது முக்கியம்.
அல்லது வேந்தனாக விரும்புகிறீர்களா? வேந்தனாக விரும்புறதுன்னா என்ன? தலைவன், நாலு பேரை நிர்வகிக்கிறவன். நாலு பேர் நாற்பதா கூட இருக்கலாம், நானூறா இருக்கலாம். அப்படிப்பட்ட தலைமை பண்புடையவனாக நீங்கள் இருப்பீர்களேயானால், உழைப்பிருந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்து இருந்து எண்ணி கொளல். எதுக்காக வந்திருக்கான்? நல்லவனா கெட்டவனா? பிரிவு காலத்துல கெட்டவனா போயிட்டானா நல்லவனா இருக்கானா, அது பார்க்கணும்ல. இழைத்து இருந்து எண்ணி கொளல். குளிர் சாதன பெட்டியில தோசை மாவை வச்சிருக்கோம் ராத்திரி, அடுத்த நாள் காலையில எடுக்கல, அடுத்த நாள் ராத்திரி எடுக்கிறோம், பார்க்கணும்ல, புளிச்சிருச்சா இல்லையா, தோசைக்கு சரியா வருமா வராதா பார்க்குறோம். குளிர் சாதன பெட்டியில தான் வச்சிருந்தோம், ஆனாலும் பார்க்குறோம்ல. அந்த மாதிரி சண்டை போட்டு பிரியறப்ப அவன் நல்லவனாக தான் இருந்தான், ஆனால் திரும்பி வர்றப்ப எப்படி இருக்காங்கிறதையும் பார்க்கணும். இழைத்து இருந்து அவனுக்கு என்ன காரணத்துக்காக வந்திருக்கார்? உதவிக்காக வந்திருக்கலாம், செய்யலாமா வேண்டாமா? செஞ்சிடுங்கிறார் வள்ளுவர். செஞ்சிரு, ஆனா சேர்த்துக்கிறது யோசிச்சு சேரு, யோசிச்சு சேர்த்துக்கோ. இழைத்து இருந்து எண்ணி கொளல். நீங்க செய்யற உதவியில தான் அவனால வாழ முடியும் அப்படின்னா செஞ்சிடுங்கிறார். இழைத்திருந்து, இழைத்திருந்துன்னா செஞ்சிடுறது. எண்ணி கொளல், யோசிச்சு சேர்த்துக்கோ. வர்றாரு, சண்டை போட்டுட்டு போனவர் கொஞ்ச நாள் கழிச்சு வராரு, இது வேணுங்கிறாரு, உங்களால் செய்ய முடியுமா? அதை செஞ்சாதான் அவனால் வாழ முடியுமா? செஞ்சிடு. இல்லை இல்லாட்டியும் அவர் நல்லா தான் இருப்பார், அப்படியா? வேணாம். ஏன்னா அடிப்படை நமக்கு தெரியணும். இங்கிலாந்தில் ஒரு போராட்டம் நடந்துச்சான், சாப்பிடுவதற்கு ரொட்டி இல்லைன்னு. இங்கிலாந்து இளவரசி கிட்ட போய் சொன்னாங்களாம், மக்கள்லாம் போராட்டம் பண்ணுறாங்க, ஏன் சாப்பிடுவதற்கு ரொட்டி இல்லைங்கிறாங்க. சாப்பிடுவதற்கு ரொட்டி இல்லைன்னா கேக் சாப்பிட சொல்லுங்களேன் அப்படின்னாரா இளவரசி. ஏன்னா இளவரசிக்கு வறுமைனா என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ சண்டை போட்டுட்டு திரும்பி வர்றவர் எனக்கு சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லை, பணம் வேணும், இல்லைன்னா நான் என் குடும்பமே நிர்கதி ஆயிடும்னு சொன்னால் கொடுத்துடணும், உதவி செய்யணும், இழைத்து இருந்து. அதுக்கப்புறம் அந்த உறவை தொடர்றதா வேணாமா, அது எண்ணிக்கொளல், யோசிச்சு செய்யணும், அதுதான் முக்கியம். எண்ணிக்கொளல். துரோகம் பண்ண வந்திருக்காரா, வேற யாருக்காவது துரோகம் பண்ணிட்டு நம்ம கிட்ட வந்து சேர்றாரா, நமக்கு துரோகம் பண்ண போறாரா, நல்லவரா கெட்டவரா என்பதையெல்லாம் யோசிக்காமல் சேர்த்து விடக்கூடாது. அப்படி வருவாங்க. உழைப்பிருந்து காரணத்தின் வந்தானை, ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், தேவை இருக்கு. இந்த காலகட்டத்தில் வெட்கம், தன்மானம், ரோஷம், சுயமரியாதை குறித்த வரையறை மாறிப்போயிருக்கிறது. அந்த வரையறை மாறிப்போன காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இன்னைக்கு வந்து தன்மானம், சுயமரியாதை, கௌரவம், வெட்கம் இது குறித்தெல்லாம் மனிதர்களுடைய பார்வை வேறு விதமாக இருக்கிறது. அதை புரிஞ்சுக்கணும். வெக்கத்தை விட்டு வந்து கேட்குறாங்க கிடையாது, வெக்கமே அவங்களுக்கு இல்லை, ஆனாலும் வந்து கேட்பாங்க. எனவே கவனத்தோடு இருக்க வேண்டும். எண்ணி கொழல், கவனத்தோடு இருந்து சேர்த்து கொள்ள வேண்டும். பாலில் மோரை சேர்த்துட்டா தயிரா மாறிடும், ஒன்றும் தப்பில்லை. ஆனால் பாலில் எலுமிச்சை பழ துளியை சேர்த்து விட்டால் திரிஞ்சு போயிடும், தப்பா போயிடும். என்ன செய்யறது? எனவே நாம் பாலாக இருந்தால் வருகிறவர் மோரா இல்லை எலுமிச்சை பழ ரசமா அல்லது விஷமா என்பதை யோசிக்காமல் சேர்த்து விடக்கூடாது என்பதைத்தான் வள்ளுவர் திரும்ப திரும்ப சொல்லுகிறார். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.